Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. தலைவர் 171வது படத்துக்கான சம் அப்டேட்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அதில் முக்கியமான ஒரு விஷயம்னாக்கா எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து அனிமல் படத்தோடைய டேரக்டர் சந்தீப் ரெட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இடத்துல அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செக்மெண்ட்ல வரும்போது தலைவரை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, லோகேஷ் கனகராஜ் இயக்கக்கூடிய தலைவர் 171வது படத்துக்கான அந்த டைட்டில் வீடியோக்கான அந்த டீசருக்கான லுக்கை வந்து நான் பார்த்துட்டேன், தாறு மாறாக இருக்குது, அதை வந்து நான் வந்து வெயிட் பண்ணின்னு இருக்கேன். ஸோ அந்த ப்ரொமோஷன் வீடியோவோட பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணின்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேசின அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம வைரலாக எனக்கு. ஸோ சம்பவம் பண்ணின்னு தான் நினைக்கிறேன். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அநேகமாக அதுக்கான எல்லா வேலைகளும் முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இன்னைக்கு தான் வந்து அவங்க அந்த இன்டர்வியூ அந்த வீடியோக்கான அந்த ஷூட்டிங் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பேசினும் போது அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதுக்கான அந்த லுக்கு எப்படி இருக்குன்றதை அதை ஃபுல்லாகவே அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ மனுஷன் ரொம்ப எதிர்பார்ப்புடன் காத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இப்போ அவர் வந்து பேசுனது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்றி தந்திருக்கு எல்லாருக்குமே. ஸோ அவர் பேசின இந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. அடுத்தது தலைவர் 171வது படத்துல ரஜினி சாருக்கு ஜோடியா யார் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஹையா போயின்னு இருக்க நேரத்தில் 32 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி சார் கூட ஜோடி போட்டு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த அந்த ஒரு காம்போ பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் இணைய போறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ தளபதி படத்துல ரஜினி சார் கூட ஜோடியா நடித்த சோபனா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்துருக்கு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெயின் பேரா வந்து ரஜினி சார் கூட வந்து இருப்பாங்க இந்த படத்துல சோபனா அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இது வந்து உறுதியாகும் பட்சத்தில் 32 இயர்ஸ் கழிச்சு மீண்டும் ரஜினி சார் கூட வந்து ஜோடி சேர போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா மேலும் எகிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏற்கனவே வேட்டையன் படத்துல வந்து மஞ்சு வாரியர் இருக்கிறாங்க. ஸோ ரஜினி சார் அவரோட ஏஜுக்கு ஏற்ற போல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவர் வந்து லீடிங் பேர்லாம் இப்போ தேர்ந்தெடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் ஜெயிலரில் பார்த்தீங்கன்னாக்கா ரம்யா கிருஷ்ணன் மேடமாக இருக்கட்டும், இப்போ இவங்க, இப்போ அடுத்தது சோபனா. ஸோ சரியான ஒரு பிக்கிங் தான் நான் சொல்லுவேன் நான். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.